போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஒந்து எம்முயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மௌன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். மும்முறை அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 21 புதன்கிழமை 12ஆம் வளர்பிறை பிற்பகல் 2:15 மணி வரை புனர்பூசம் விண்மீன் மாலை 5 மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 659வது திருக்குறள். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்கும் பிற்பயக்கும் நட்பாலவை. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. அல்லி மலர் மேலையனும் மரவின் அனையானும் சொல்லிப் பரவி தொடர பொன்னாச்சோதியூர் கொல்லை வேடர் கூடி நின்று கும்பிட முல்லை அயலே முறுவல் செய்யும் முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தான் அவ்வேடமும் தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடடை நெஞ்சே. நம்பியாண்டார் நம்பிகள், கச்சியப்ப முனிவர், முதலியாண்டான், ராமர் பிரான், சுப்பன் ஞானியார், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூச விண்மீன் மூன்றாம் திருமுறை. பைங்கண் வாளரவணையவனோடு பனிமலரோனும் காணா அங்கனா அருள் என அவரவர் முறை முறை இறைஞ்ச நின்றார். சங்கனால் மறையவர் நிறைதர அறிவையராடல் பேண திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் 99. அருந்தவ விளக்கி இவ்வுடல் பறிப்பதுதான் அச்சம் மாதிகள் திருமூலர் திருந்துனம் சிந்தை சிவன்கனே யாவர் வரினும் என்றமையால் பேதிப்பான் பொருந்தினும் வானோர் எதிர்முறை எதிர்முதிர் கொலைவும் பூதம் மாதிய வளைந்திடினும் இருந்ததம் சமாதி நிலை குலையாததோர் எண்ணிய எண்ணியாங்கு அடைவ. அந்தாதி.
போற்றி நீரு அணிந்துருத்திர சாதனம் அனைத்தும் பொருந்தி மேலாய் சாற்று குரு ஆதியரை வணங்கி என்பால் மனம் நெகிழ்ந்து தாழ்ந்திரஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பை மன்றுளாடியதாலை வழுத்துவையேல் தோற்றும் உள்ளொளி என்ன தூய அருள்நெறி காட்டும் தூய்மை தேவே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் முன்னாள் மாணவர்கள் காசித்தாய், சேகர், பிரவீன்குமார், இலக்கியவில் நந்தினியின் தாத்தா ஜோசப், தரண்யாவின் தங்கை ஏமா மாலினி, ஐஸ்வர்யாவின் அக்கா மற்றும் தாத்தா, சுமிதாவின் அப்பா, BCom BA Cyril Joseph, BCom மோனிசாவின் தம்பி சுரேஜ்ராஜ், BCA Rithika ஆகியோரும் மணநாள் காணும் கோகுலகிருஷ்ணனின் பெற்றோர்கள், வணிகவியல் சிந்துவின் பெற்றோர் சின்னசாமி கிருஷ்ணவேணி இணையர், இலக்கியவியல் சக்திவேலின் பெற்றோர் சென்னை சரண் சுஸ்மிதா ஆகியோரும் இல்லறம் என்னும் நல்லறத்தில் இன்று அடியெடுத்து வைக்கும் கோவை நாகானந்த் என்கின்ற ஆனந்த், ரோசினி இணையர் ஆகியோரும், திருப்பூர் மருத்துவர் பரத், மருத்துவர் நந்தினி தேவி இணையர் ஆகியோரும், ஒட்டஞ்சத்திரம் ஹரிப்பிரகாஷ், அழகு கார்த்திகா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் உதகை முதவை தென்கைலி தவநெறிச்சாலையில் நடைபெறும் ஆழமுண்ட அண்ணல் வழிபாட்டிலும் இன்று வேலப்பகவுண்டன்பாளையம், பொள்ளாச்சி நல்லாம்பள்ளி, மயிலம் பொம்மபுரம் ஆதீனம், ஆனைமலை வட்டம் ஆத்துப்பொள்ளாச்சி ஆகிய இடங்களில் நடைபெறும் திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.